சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
வேறொரு மாநிலத்தை சார்ந்த ஒரு மருத்துவர் கூட இதை போல் எங்கள் மாநிலத்திலும் செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். நான் அதற்கு உங்களுக்கு சற்று சிரமம் என்று சொன்னேன்.
நாங்கள் எப்படி உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் வருது, அடிபட்டு வந்தார். நான் சும்மா உட்காந்துருந்தேன், நம்ம என்ன தான் பண்ணுவோம், கட கட கடன்னு அந்த ப்ளீடிங் பாயிண்ட் எல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க, க்ளீன் பண்ணாங்க, ட்ரெஸ்ஸிங் போட்டாங்க, டிடி போட்டாங்க, நியூரலாஜிக்கல் டெஸ்டிங் கண்ணெல்லாம் பார்த்தாங்க, மூளையில் அடி இல்லைன்னு சொல்லி.
Tamilnadu இருக்கும்போது பட்டி தொட்டி எல்லாம் வந்து பிரைமரி ஹெல்த் சென்டர் அந்த லெவலில் வந்து நல்ல ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கணும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓராண்டு நாம் மேற்கொண்ட ஆய்வின் அடிப்படையிலேயே இருபத்தைந்து சதவீதம் கால்களை இழப்பது குறைக்கப்பட்டிருக்கிறது.
கேட்கறதுக்கு கொஞ்சம் பெருமையாக தான் இருந்துச்சு. இந்த சென்ஸ் வந்து பேசிக் லெவல் ஆஃப் கேர் Tamilnadu டில் வந்து ஜாஸ்தியாக இருக்குது.
நீங்கள் சொல்லும்போது இந்த பாதம் காப்போம் திட்டம்னு சொல்லும்போது அது மக்களை தேடி மருத்துவம் இருக்குது, அதனுடைய ஒரு ஒரு எக்ஸ்டென்ஷனா இல்லை அது தனியாக?
ஆக்சுவலி இந்த வந்ததே வந்து மக்களை தேடி மருத்துவம் வந்ததுக்கப்புறம் தான் இந்த இதெல்லாம் அடுத்தது வர முடியும். ஏன்னா வந்து இது செய்யணும்னு சொன்னாவே
போகிற வேளை சும்மா ஒரு பிஎஸ்சி விசிட் பண்ணலான்னு ஒரு பிஎஸ்சிக்குள்ளே நானும் இன்னொரு டாக்டர் போகிறோம். அந்த பிஎஸ்சியில் ஒரு டாக்டர் இருக்காங்க. அப்புறம் நான் சும்மா அம்மா இப்போ திடீர்னு நாய் கடிச்சிட்டு வந்தா என்னம்மா பண்ணுவேன்? உடனே அந்த நர்ஸு வந்து ஃப்ரிட்ஜை திறந்து, சார் இங்கே பாருங்க சார், நான் வச்சிருக்கேன் வேக்சின்.
ஒரு நான் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து சேர்கின்ற காலத்தில் வந்து அதிகமான உயிரிழப்புகளை ஏற்படுத்தியது தொற்று வியாதிகள். அதுக்காகத்தான் நம்ம தடுப்பூசி எல்லாம் போட்டு நம்ம கற்றுக்கொண்டோம்.
சிஸ்டம் இப்போ டெவலப் பண்ணியாச்சு. அந்த ஏர்லி அறிகுறிகள் இருந்தாலுமே பிஹெச்எல் ஹாஸ்பிட்டல் இதே மாதிரி அதிகம் வந்து ரத்தம் உறையிறதை தடுக்கிறதுக்கு கரைக்கிறதுக்கான மருந்து கொடுத்தாங்க. பிரெயின் டிஷ்யூ டேமேஜ் ஆகாமல் நம்ம காப்பாற்றுறோம்.
தமிழக அரசு மேற்கொண்ட ஆய்வின் அடிப்படையில் மூன்று கேப் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. ஒன்று வந்து டயக்னாஸ்டிக் கேப், ரெண்டாவது வந்து ட்ரீட்மெண்ட் கேப், மூணாவது வந்து கண்ட்ரோல் கேப். ஒரு நோயாளி மாரடைப்பு ஏற்பட்டு அரசு மருத்துவமனைக்கு வந்தால் மருத்துவமனைக்குள் நுழைந்த நிமிடத்திலிருந்து நாற்பத்தைந்து நிமிடங்களுக்குள் அவருக்கு அந்த
செல்ஃப் ரெஸ்பெக்ட்னா என்னன்னு கேட்குறீங்களா? நான் ஒரு வரைக்கும் தாழ மாட்டேன், என்னையும் எவனும் தாழ்த்தக்கூடாது, அவ்வளோதான்.
இப்போது நம்ம Tamilnadu டில் வந்து இன்றைக்கி நம்ம காலையில் சந்தித்தது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக தான் சந்தித்தோம் இல்லையா? இந்த Tamilnadu அரசு வந்து இந்த இன்னுயிர் காப்போம்னு ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த திட்டம் எப்படி செயல்படுது, அது அது என்னென்ன செ நடந்துகிட்டு இருக்குது அதில் அப்படிங்கிறத பற்றி பேசணும். அதில் உங்கள் மருத்துவமனை வந்து ஒரு முக்கியமான ஒரு அதில் ஒரு பங்காற்றி கொண்டு இருக்கிறது. ஆக்சுவலாக அந்த திட்டம் தோன்றுவதற்கு முன்னாடியே நீங்கள் அது மாதிரி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்துருக்கீங்கன்னு கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை பற்றி சொல்லுங்கள். அது எப்படி அந்த திட்டம் அது அது எப்படி வந்தது அப்படிங்கிறத பற்றி ஒரு இது சொல்லுங்களேன். அது எதுக்கு அந்த திட்டம் அப்படிங்கிறத.
இல்லை, அது இது வந்து யோசிக்க யோசிக்கல பார்த்தோம்னா நம்ம ஒரு விப விபத்து ஏற்படுங்கும்போது அதுதான் விபத்து, அதனால தான் ஆக்சிடென்ட்னே சொல்கிறோம். நம்ம ஒரு ஆக்சிடென்ட் அடிக்கிறது இன்றைக்கி காலையில் வந்து அவங்க நினச்சிருக்கவே மாட்டாங்க. நான் ஒரு தடவை ஜோக்கா ஒருத்தர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு தடவை கேட்டார். நான் சொன்னேன், நாளைக்கு வந்து நான் யார் ஆப்ரேட் பண்ணுவேனுங்கிறது எனக்கே தெரியாது, அவருக்கும் தெரியாது அப்படின்னு. அப்படி பார்த்தோன்னா டக்குனு அவருக்கு ஒரு ஷாக்காக இருந்துச்சு. காரணம் என்னென்னா, அவர் வந்து இன்றைக்கி நல்லா இருக்கார் அப்படின்னு. So because that is that is the way of life. அதுதான் வாழ்க்கையோட இதுவே இல்லை இதாக இருக்கிறது. ஸோ அப்படி வந்து ஒரு எதிர்பாராத விதத்தில் தான் நம்ம வந்து அடிபடுறோம். ஸோ யாரும் வந்து நம்ம ஆக்சிடெண்ட்டுக்காக பிளான் பண்ணுறதில்ல. அப்படி ஒரு எதிர்பாராத விதமாக அடைபடும்போது இந்த பிக்கஸ்ட்டு ஸ்டம்பிளிங் பிளாக் என்ன இருக்குன்னா, அது வந்து அதுக்கு இப்போ ஏற்படுற செலவுகளை வந்து நம்ம கட்டுப்படுத்துகிற அது வந்து வெரி வெரி டிஃபிகல்ட் அந்த மாதிரி இருக்குது. அந்த சமயத்தில் வந்து ஒரு உதவி இருந்துச்சுன்னா ஒரு நல்ல சீரிய மருத்துவத்துறைக்கு வந்து நம்ம அக்சஸ் இருக்கிறதுக்கு வந்து ஒரு எந்த ஹெல்ப் இருந்தாலும் அது ரொம்ப அவசியமாக இருந்துச்சு. அந்த இதில் வந்து இன்னுயிர் காப்போம் திட்டத்தில் என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி எங்கே அடிபட்டாலும் சாலை சாலை விபத்தில் ஏற்பட்டால் முதல் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் தான் மேக் பேசிக்காக நிறைய செலவுகளாகும். இந்த பேசிக் ஆப்ரேஷன், ரிசஸ்டேஷன், அப்புறமேலே ஆப்ரேஷன் பண்ணுறது எல்லாம் ஃபஸ்ட்டு அதெல்லாம் ஆகுது. அப்போ ஸோ அந்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் ஆகிறதுக்கு ஒரு ஒன் லேக் ருபீஸ் வரைக்கும் கவர்மெண்ட் வந்து தரும் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து ஒரு கிரேட் ஸ்கீம். அது என்ன வந்து it produce great buffer. Private ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பெரிய பஃபர் தரும். ஸோ ஒன்றுமே இல்லாதவங்களாக இருந்தாலும் ஸோ வந்து ஒரு கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு அளவுக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு தெரிஞ்சோம்னா அந்த இனிஷியல் அந்த லைஃப் சேவிங் திங்ஸ் எல்லாம் செய்யறதுக்கு வந்து அது ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு திட்டம்.
அந்த ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஃபஸ்ட்டு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் வந்து கோல்டன் ஹவர்னு சொல்கிறீங்க இல்லையா? ஆ, இப்போ இந்த கோல்டன் ஹவரில் இருக்கக்கூடிய எக்ஸ்பென்சஸை கவர் பண்ணுறது தான் இந்த இந்த இன்னுயிர் காப்போம் திட்டத்தினுடைய நோக்கம் இல்லையா? இப்போ அது வந்து நீங்கள் செயல்படுத்தி பார்த்ததில் உங்களுக்கு என்ன அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது?
அது ஆக்சுவலாக வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
ம்
பட் அது எந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு வந்து அது கொடுத்துருக்கு, அது அது எவ்வளோ எவ்வளோ இதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அவங்களுக்கு புரிஞ்சுதான்னு தெரியல. அந்த அந்த aspect of it, impact part of it வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்தோமான்னு அந்த அந்த பார்ட் ஆஃப் it தான் தெரியல.
ம்
சரி, சப்போஸ் ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா செலவாகுதுன்னு சொன்னால் அதில் வந்து அந்த ஸ்கீமில் வந்து அறுபதாயிரரூவா குறைஞ்சாலும் இந்த சிக்ஸ்டி தௌசண்ட் ருபீஸ் குறைஞ்சி பெரிய அமௌண்ட்.
ம் ம்
பட் அந்த இந்த திட்டத்தினால அது குறைஞ்சிது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு புரிஞ்சுதான்.
ம்
அந்த whether it has been the impact has been conveyed அவங்களுக்கு போய் சேர்ந்து அந்த part of it is the gap இருக்கும். ஒன்று கேப் இருக்கும்.
அது ஒரு கேப் இருக்கும். ஆனால் நம்ம வந்து வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கேர் இல்லாமல் போயிருக்கோம் அப்படிங்கிறத தாண்டி இல்லையா, இப்போ இது இருந்ததுனால வந்தாங்க சரியாயிட்டாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுதான் அப்ஜெக்டிவ் நமக்கு இல்லையா?
ம் ம் ஆ
அதுக்கு ரெண்டாவது நீங்கள் சொல்கிறது வந்து செகண்டரி தான். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இருந்தனால தான் நமக்கு இது கிடச்சிது அப்படிங்கிறது.
சரிங்க.
ஆக்சுவலாக வந்து இது ஆரம்பித்தது என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா, அந்த டயத்தில் அவங்க இதுக்காக
இந்த டயத்தில் கூட ஸோ that it gives இது வந்து இன்னும் கொஞ்சம் மேன்மேலும் வந்து மக்களுக்கும் தெரியணும், ஹாஸ்பிட்டல்ஸுக்கும் தெரியணும்.
ஆமாம் ம்
தெரிஞ்சுன்னா so that it produce whole சிஸ்டத்துக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் சிஸ்டம் கொண்டு வரும்.
ம் ம்
அது வந்து மருத்துவமனைகளுக்கும் சரி மக்களுக்கும் சரி இது ஒரு பெரிய ஒரு confidence test come in the system.
ம் ம்
அதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான திட்டம். இது நல்லா செயல்பட்டு வந்துச்சுன்னா I think it's one of the இது Tamilnadu தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி வருது. I don't think எந்த ஸ்டேட்லேயும் இந்த மாதிரி இது வந்ததில்லை.
ம் ம் ம்
ஸோ ஒரு முன்னோடி முன்னோடி மாதிரி ஒரு திட்டம் நடத்தும் போது அதுக்கு வந்து ஆல்வேஸ் there be கொஞ்சம் சிறு சிறு கரெக்ஷன்ஸ் தேவைப்படும். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து பயனீர்ஸ் டேக் த ஏரோஸுங்கிற மாதிரி.
ம் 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 ம்
ஸோ முதல்ல ஃபஸ்ட்டு செய்யும் பொழுது சில சில ஹிக்கப்ஸ் இருக்கும், அதெல்லாம் கரெக்ட் பண்ணிகிட்டே போயிட்டு இருந்தோம்னா I think this will be a great model not only for India but I think for the வேர்ல்டுக்கு. இது டெவலப் எல்லா டெவலப்பிங் கண்ட்ரீஸ்க்குமே இது வந்து ஒரு ஒரு பெரிய மாடல் மாதிரி இருக்கும்.
கொண்டு போகலாம். ம் ம்
அதனால் சக்ஸஸ் பண்ண வைக்க வேண்டியது முக்கியமான கடமை.
அதை செய்வோம் நம்ம நம்ம
இதை வந்து இன்னொரு பாயிண்ட் என்ன, இது இதை முயற்சி பண்ணி விட்டோம்னா ஓ இது நடக்காது அப்படின்னு தெரியக்கூடாது.
ம் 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 ம்
அல்லது ஸோ செய்து நல்லா செஞ்சு காமிச்சு ஸோ இது பண்ண முடியும் அப்படின்னு அந்த கான்ஃபிடன்ஸ் கொடுத்தோம்னா we are at ஒரு ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி.
ம்
Tamilnadu வந்து ஒரு முன்னோடியாக வந்து WHO அந்த மாதிரி அவங்கெல்லாம் ஆஃப்ரிக்கா அந்த மாதிரி கான்டினென்ட்ஸ் அங்கெல்லாம் வந்து இதை செய்யறதுக்கு வந்து இது ஒரு
நீங்கள் ஏதாவது இந்த இன்டர் இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ்லாம் போயிருக்கும்போது இதை பற்றி பேசியிருக்கீங்களா? இது மாதிரி நாங்கள் செஞ்சு பார்க்குறோன்ட்டு.
இதை பற்றி பேசியிருக்கோம். இந்த மாதிரி not only இதுக்கும் இந்த மாதிரி இந்த இதுக்கும் பண்ணுறோம், பட் not only இப்போ நான் கெமிக்கல் டிசீஸ் கூட Tamilnadu ட்டில் வந்து நல்லா பண்ணுன்னு ஸ்டேட்டில் பேசியிருக்கு.
ம்
இப்போ நீங்கள் கான்ஃபரன்ஸ் சொன்னதுனால I think to tell you one thing. இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த டயபெட்டிக் ஃபுட்டுக்காக நாங்கள் புது விதமான ஒரு சிஸ்டம்லாம் கொண்டு வந்துருந்தோம் சார்.
அப்படின்னா என்னன்னு சொல்லுங்கள். டயபெட்டிக் ஃபுட்னாலே
இப்போ சர்க்கரை வியாதி இருக்கவங்களுக்கு ஒரு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் பீப்புளுக்கு வந்து ஏதோ ஒரு சமயத்துலேருந்து அவங்க காலில் புண்ணு வந்துடும்.
ம்
அந்த மாதிரி காலில் புண்ணு வந்தவங்கள வந்து அதில் ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் வந்து கண்டிப்பாக கால் வந்து ஆம்புடேட் ஆகும். அது காலை வந்து கால் எடுக்க வேண்டிய நிலை வந்துடுது.
கால் கால் எடுக்கிற வேண்டிய எடுக்க வேண்டியதெல்லாம் வந்துருமா?
கால் கால் எடுக்க வேண்டிய நிலை வந்துடுது.
ஏன் அப்படி?
அது வந்து அவங்களுக்கு வந்து உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறதுனால புண்ணு வந்து சின்னதாக இருக்கும்போது அவங்களுக்கு தெரியறதில்ல புண்ணு இருக்குதுன்னு சொல்லிட்டு. நமக்கு வந்து ஒரு புண்ணு இருக்குது, ஒரு கஷ்டம் இருக்குன்னா அது வலி இருக்கிறனால தான் வந்து நமக்கு வந்து இது அதுக்கு இப்போ நம்ம கேர் எடுத்துக்கிறோம். சப்போஸ் வந்து நமக்கு அதுக்கு புண்ணு இருந்து வலி இல்லாத தன்மை, டயபிட்டிஸ்னால் அது நியூரோபதி இருக்கிறதுனால நரம்புகள் அஃபெக்ட் பண்ணுறதுனால அது வலி இல்லாமல் போச்சுன்னு வச்சுங்களேன், அதை பற்றி அவங்க கவலைப்படுறதே கிடையாது. அப்போ என்னாகும், அது வந்து சீர் பிடிச்சி சடனாக அவங்க யோசிக்க முடியாது. பார்த்தோம்னா கொடுமை கடும் குளிர் காய்ச்சல்லாம் வந்த பிறகு தான் தெரியும் அவனுக்கு காலில் புண்ணு இந்த இதனால தான் அப்படி வந்து அந்த மாதிரி போயிட்டு ஸோ சடனாக ஒரு ஸ்டேஜில் வந்து அதை காலை காப்பாற்ற முடியாத அளவுக்கு பரவிடுச்சுன்னா இதாகிடுது, அழுகி போயிடுது.
ஒரு பொ புறையோடி போகிறதுமா? நான் அந்த மாதிரி ஓடிடும். ஆ ம் ம் அந்த இதெல்லாம் அழுகி போயிடும் இல்லையா?
அழி அழுகி போன பிறகு இப்போ நான் உயிரை காப்பாற்றுறதுக்காக கால் எடுக்க வேண்டியிருக்கு.
அழுகி போனதுக்கு சர்க்குலேஷன், பிளட் சர்க்குலேஷன் இல்லாமல் அழுகி போயிடும். ம் காலை ஆ ஓகே.
ஸோ இப்போ கால் எடுத்த பிறகு அவங்களோட லைஃப் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடுது.
ம்
கால் இருக்கும்போதே லைஃப் கஷ்டமாக இருக்குது, கால் எடுத்த பிறகு இன்னும் கொஞ்சம் கஷ்டமாயிடுது.
ம்
இப்போ அவருக்கு மட்டும் இல்லை, அவர் குடும்பத்துக்குள்ள அஃபெக்ட் ஆகிடுறாங்க.
ம்
இந்த மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு அவர் தான் வந்து அந்த குடும்பத்தை காப்பாற்றுற மாதிரி சம்பாரிச்சிருந்தாருன்னா அவருக்கு போச்சுன்னா அது வருமானமும் போச்சு, அப்புறம் இன்னும் கொஞ்சம் செலவுகளும் அது. அப்புறம் ஆகும்போது அந்த அவங்க ஹோல் சொசைட்டியே வந்து பாவர்ட்டி லைன் கீழே போயிடுது, அந்த இந்த கோட்டு கீழே கீழே போயிடுது.
சரி. ம்.
சரி, தடுக்கிறக்காக வந்து ஒரு முதல் முறை சின்ன சின்ன அறிகுறிகள் இருக்கும் பொழுது அதை கண்டுபிடிச்சு அதுக்கு வேணுங்கிற ஆப்ரேஷன்லாம் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி திருப்பி வராது அப்படிங்கிறத இது இருந்துச்சு.
ம்.
அந்த சிஸ்டம் ஃபாலோ பண்ணுறதுக்காக வந்து கவர்மெண்ட் வந்து சொல்லிட்டு தஞ்சாவூரில் வந்து தஞ்ச தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் அதை ஃபஸ்ட்டு வந்து ஒரு பண்ணி ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர்த்த ஸ்க்ரீன் பண்ணி அது எப்படியெல்லாம் பண்ணாலும் ரொம்ப அருமையாக வந்துச்சு.
ம். ம். ம்.
அது இந்த ப்ரோட்டோகால் பண்ணி அது சக்ஸஸ் ஆனதுனால கவர்மெண்ட் வந்து நம்ம எல்லா டிஸ்ட்ரிக்ஸும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கும் ஒரு எல்லாம் மேப்பெல்லாம் போட்டு I think is is on the way, அது பாதம் பாதுகாப்போம் திட்டம்னு சொல்லி அது கவர்மெண்ட்டும் இது பண்ணுது.
அந்த ப்ரோட்டோகால் டெவலப் பண்ணீங்களா? ம். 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 ம்.
ஸோ இதை வந்து ஒரு எங்கள் டயபெட்டிக் ஃபுட் அசோசியேஷன், அது ஒரு நேஷ்னல், அது ஆல் இண்டியா அதை கருத்தரங்கில் வந்து இந்த மாதிரி ஒரு இது இருக்குன்னு சொல்லி அவங்க வந்து அந்த வருஷத்தில் இதுதான் பெஸ்ட்டு பேப்பர், அது பெஸ்ட்டு அட்வான்ஸ் நடந்ததுன்னு சொல்லி அதுக்கு நம்ம நம்ம நேஷ்னல் ஹெல்த் மிஷன் Tamilnadu க்கு பரிசும் கொடுத்தாங்க. அதுக்கும் ஒரு பரிசு கொடுத்தாங்க. அந்த பரிசு கொடுத்ததுக்கு வந்து இப்போ டாக்டர் மருதி வந்து பேசினாங்க என்னெல்லாம் பண்ணு. ஸோ இப்போ நடந்த மாதிரி தெரிஞ்சது. இப்போ இந்தியாவில் இருக்க எல்லா டாக்டர்களுக்கும் இப்போ இந்த இது இங்கே Tamilnadu டில் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லா மருத்துவர்களும் சரி நம்ம ஸ்டேட்லேயும் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் எல்லாம் ஆசையாக இருந்தது. சமயத்தில் வந்து ஒரு நம்ம பக்கத்தில் ஒரு மாநிலத்துக்கு நான் வேறு எதுக்கோ போகும்பொழுது, சரி நீங்கள் வரீங்க, எங்களுடைய ஹெல்த் மினிஸ்டர் மீட் பண்ணுங்கள், நீங்கள் மீட் பண்ணி யூ இதை வந்து நீங்கள் பற்றி சொல்லுங்கள், அப்புறம் நாங்கள் வந்து டேக் ஓவர் பண்ணிக்கிறோம். ஸோ அவருக்கு வந்து விளக்கி சொல்லுங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு. ஸோ அதை வச்சு நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறோம் அப்படின்னு. ஸோ அவர் வந்து ஆக்சுவலாக ரொம்ப நல்லா ஒரு ரெண்டரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணார். எல்லாம் சொல்லி எல்லாம் முடித்த பிறகு அப்புறம் எல்லாம் யோசிச்சு கடைசியில் எல்லாத்துலேயும் சொன்னார், இப்போது ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க, இது நமக்கும் பண்ண வேண்டியன்னு அவசியம் எனக்கு புரியுது. பட் ஆனால் இதே ஸ்கேலில் இதே மாதிரி நம்ம செய்யணும், நம்ம ஸ்டேட்டில் பண்ணணும், பண்ண முடியாது. ஏன்னா வந்து இது பண்ணணும்னு சொன்னோம்னா Tamilnadu ட்டில் இருக்குமே பட்டி தொட்டியெல்லாம் வந்து இது ப்ரைமரி ஹெல்த் சென்டர் அந்த லெவலில் வந்து நல்லா ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கணும், பேஸ் இருக்கணும். அந்த பேஸ் வந்து இன்னும் நம்ம ஸ்டேட்டில் வரல. ஸோ அதனால் வந்து நம்ம இதே ஸ்கேலில் இப்போ பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கடினம் அப்படின்னு சொன்னேன். பட் அதை பற்றி கேட்கறதுக்கு கொஞ்சம் பெருமையாக தான் இருந்துச்சு. இந்த சென்ஸ் வந்து அவர் ஒரு பேசிக் லெவல் ஆஃப் கேர் Tamilnadu டில் வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு கேட்குறதுக்கு வந்து சந்தோஷமாக இருந்தது. ஸோ இதில் சந்தோஷம் இதில் இருக்கும்போது அதே மாதிரி தான் எல்லா விஷயத்துலையுமே ஒரு ஆவரேஜ் லெவல் ஆஃப் கேர் எடுத்து பார்க்கும்போது பார்த்தா ஆவரேஜ் லெவல் ஆஃப் கேர் நம்ம இதில் ஹையராக இருக்கும் சார்.
நீங்கள் சொல்லும்போது இந்த பாதம் காப்போம் திட்டம்னு சொல்லும்போது அது மக்களை தேடி மருத்துவம் இருக்குது, அதனுடைய ஒரு ஒரு எக்ஸ்டென்ஷனா இல்லை அது தனியாக?
ஆக்சுவலி இந்த வந்ததே வந்து மக்களை தேடி மருத்துவம் வந்ததுக்கப்புறம் தான் இந்த இதெல்லாம் அடுத்தது வர முடியும். ஏன்னா வந்து இது செய்யணும்னு சொன்னாவே எதுக்கெடுத்தாலும் சார் இனிமேல்லாம் ஏதாவது நம்ம பேசணும் செய்யணும்னு சொன்னால் டேட்டா வேணும் சார்.
ம்
அன்லஸ் வந்து எத்தனை எவ்வளோ பேர் டயபெட்டிஸ் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சால் தான் நம்ம வந்து எவ்வளோ பெரிய ஸ்கேலில் செய்யணும், எத்தனை பேர் ஆட்கள் தேவை, எவ்வளோ செலவாகும், இதோட ஃபண்டிங் எவ்வளோ தேவைப்படும், எத்தனை பேர் டாக்டர்கள் தேவை, எத்தனை ஆப்ரேட் பண்ணுறவங்க தேவை, அப்புறம் மருத்துவ கல்லூரிகளில் வந்து ஆப்ரேஷன் தியேட்டர் எவ்வளோ தேவை அப்படிங்கலாம் முதல்ல பேசிக்காக எத்தனை பேர் டயபெட்டிஸாக இருக்காங்கன்னு தெரிஞ்சால் தான் இருக்கணும்.
எவ்வளோ இருக்குது, என்ன இருக்குன்னு. ம் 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 ம்
அந்த பக்கத்து ஸ்டேட்டில் ஹெல்த் மினிஸ்டர் சொன்னால் அதுதான் ஃபஸ்ட் சொன்ன பாயிண்ட்டு. நமக்கு எக்ஸாக்டாக அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸே நம்மகிட்ட இல்லையா அப்படின்னாரு. அதுதான் அந்த அந்த மாதிரி சொன்னவர் சொன்னவர் பட் பேசிக்கலி நமக்கு என்ன பிர பிரச்சனைனா நம்ம டேட்டா இருந்தால் தானே நம்ம வந்து பிளானிங் பண்ண முடியும்.
ம் ஓ, அவர் அந்த அண்டை மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் சொல்லும்போது தான். ஆ ஆ ம் ம் ம்
இது இதில் வந்து Tamilnadu டில் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ்னால் அது இது. பட் எப்படி இந்த டேட்டா வந்துச்சுன்னு சொன்னால் I think probably மக்களை தேடி மருத்துவம் அந்த சிஸ்டத்தில் இருக்க அந்த போர்ட்டலில் போடும் பொழுது தான் இந்த டேட்டா பண்ணியிருக்காங்க.
ம் ம் இப்போது
ஸோ இது எத்தனை பேர் வந்து ரத்த கொதிப்பு இருக்குது, எத்தனை பேர்த்துக்கு வந்து சர்க்கரை நோய் இருக்குது, எத்தனை பேர்த்துக்கு வந்து கிட்னி டிசீஸ் இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் டேட்டா இருக்குது, எத்தனை பேருக்கு எவ்வளோ காம்பினேஷன் இருக்குது, எத்தனை பேருக்கு ரத்த கொதிப்பு ப்ளஸ் டயபெட்டிஸ் ரெண்டும் எத்தனை பேர்த்துக்கு இருக்குது.
ம் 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 க ரெண்டு சேர்ந்துருக்குது, மூணு சேர்ந்துருக்குது.
அந்த மாதிரி இருக்கவங்களாம் ரொம்ப more problem for getting issues.
ம் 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 ம்
So அந்த மாதிரி அந்த டேட்டா இருந்ததுனால அந்த டேட்டா அதை வச்சு இது பண்ணலாம்.
ம்
ஸோ இப்போ என்ன நமக்கு பொறுப்பு எடுத்துக்கணுன்னா, இப்போ டேட்டா இல்லாதனால நடக்கலைன்னா அது கொஞ்சம் ஓகே, அது ஓகே.
ம்
இப்போ டேட்டா வச்சு சிஸ்டம் இருந்து செய்ய மாட்டோம்னா தப்பு. ஸோ அதுதான் அந்த இப்போ இப்போ நம்ம சிஸ்டம் இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்கோம்னா நம்ம வந்து டேட்டா இருக்குது மக்களுக்கு.
ம் ம்
இப்போ அடுத்த ஸ்டேஜில் வந்து we have to deliver பண்ணுற ஸ்டேஜில் இருக்கோம் நம்ம.
இது இப்போது மக்களை தேடி மருத்துவத்தில் வந்து இப்போ ரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய் அதுக்கெல்லாம் உண்டான மருந்துகள்லாம் கொண்டு போய் வீட்டில் கொடுத்துட்றாங்க.
ம்
இப்போ கிட்டத்தட்ட இந்த இப்போ இப்போ இந்த ஒரு பத்து நாளைக்கு மட்டும் தான் ரெண்டு கோடி பேரை போய் ரீச் ஆகிருக்கிற இது நடந்தது. அது நாங்கள் வந்து மாநில திட்டக்குழுவில் கூட அதை எவாலுவேட் பண்ணி பார்த்தோம். அதில் இருக்கக்கூடிய ஹிக்கப்ஸ்லாம் இருக்குது. அது இல்லாமல் ஆனால் அது எவ்வளோ பேருக்கு பயனுள்ளது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி அவங்கள ஸ்க்ரீன் பண்ணது இருக்குல்ல, அதுதான் பெரிய விஷயம். இவ்வளோ இந்த லெவலில் இந்த ஸ்கேலில் ஸ்க்ரீன் பண்ணுறது இருக்குல்ல, அது வந்து அது இருந்ததுனா தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் மாத்திரை கொடுக்குறோம். அப்புறம் கடைசியாக பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னு கேட்டிங்கன்னா பேஷண்ட்டுக்கு இருக்குது. எப்படி நம்ம கொடுத்த மாத்திரையை சாப்பிட்ணும் நேர நேரத்துக்கு. நான் கூட ஏதோ ஒரு மீட்டிங்கில் பேசும்போது சொன்னேன். என்ன பேசினேன்னு கேட்டிங்கன்னா, இன்னும் வாயை துறன்னு சொல்லி புள்ள மாத்திரையை போட்டு தண்ணியை தான் ஊற்றல, அது வரைக்கும் எல்லாம் பண்ணியிருக்கு, இனிமேல் அவங்க தொடர்ந்து சாப்பிட்ணும் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த வகையில் வந்து ஒரு இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம் நிறையா இருந்தாலும் இவ்வளோ தூரம் நம்ம கவர் பண்ணி வந்திருக்கோம்.
அந்த மாதிரி இருக்கு.
அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது, அதுவும் குறிப்பாக இந்த தனியார் துறையும் அரசு துறையும் சேர்ந்து மக்களுக்கு இந்த வழி காட்டி கொண்டு இருக்கிறது, இந்த சேவையை ஆற்றி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன் டாக்டர் நீங்கள் சொன்னீங்களே இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதுக்கு ம் ஆ ஆ
ஆமாம் சார், ஒன்றும் இல்லை சார், நம்ம நாகப்பட்டினம்லேருந்து வேதாரண்யம் போகிற வழியில் ஒரு போகிற வேளை சும்மா ஒரு பிஹெச்சி விசிட் பண்ணலான்னு ஒரு பிஹெச்சிக்குள்ளே நானும் இன்னொரு டாக்டர் நுழைஞ்சோம். அந்த பிஹெச்சியில் ஒரு டாக்டர் இருக்காங்க. அவங்க ஒரு எம்பிபிஎஸ் படித்த லேடி டாக்டர். அவங்களுக்கு நானும் கூட வந்து ஒரு டாக்டர்களோ இல்லை வாஸ்குலர் சர்ஜனோ ஒன்றும் தெரியாது. நான் சும்மா உள்ளே நுழைஞ்சு அவங்கக்கிட்ட அந்த சிஎம் இன்சூரன்ஸ் ஸ்கீம்லாம் இங்கெல்லாம் எப்படிமா ஒர்க் பண்ணுது, இங்கே இருக்கிற ஜனங்க யூஸ் பண்ணுறாங்களா அப்படிலாம் கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
நீங்கள் வேறு பிளானிங் கமிஷன் மெம்பர்னு சொன்னீங்களா?
இது ஒன்றுமே சொல்லலை.
ஒன்றும் சொல்லாமல் உங்களுக்கு எப்படி பதில் சொன்னாங்க அவங்க?
நான் இப்போ சிஎம் இன்சூரன்ஸ் கமிட்டியை ரிவ்யூ பண்ணுறதுக்காக போனேன்.
அதுக்கு போயிருந்த பையன். சரி சரி.
அதுக்காக போனப்போ வேறு ஒன்றுமே சொல்லலை.
ஆ ஆ. ம்
அப்புறம் நான் சும்மா அம்மா இப்போ திடீர்னு நாய் கடிச்சிட்டு வந்தால் என்னம்மா பண்ணுவேன்?
ம்
உடனே அந்த நர்ஸு வந்து ஃப்ரிட்ஜை திறந்து, சார் இங்கே பாருங்கள் சார் நான் வச்சுருக்கேன் வேக்சின்.
ஆ ஆ
நான் நோட்டை எடுத்து காட்டுமான்னு, நோட்டில் ஸ்டாக் இருக்குது, ஸ்டாக் எத்தனை யூஸ் பண்ணாங்க, எத்தனை இருக்குது, எல்லாம் என்ட்ரி.
ம் ம் ம்
சரி நாய் கடிச்சா பண்ணிடுறேன், பாம்பு கடிச்சா என்னம்மா பண்ணுவேன்னு கேட்டேன்.
ம் ம்
இதோ இருக்குது சார் வேக்சின். அது ஃப்ரிட்ஜை திறந்து இன்னொரு வேக்சின் எடுத்து காமிச்சாங்க.
ஏஎஸ்சி
ம் ம்
ரெண்டு வயல் இருந்தது, ரெண்டு வயல் இருந்தது. மீதி பக்கத்தில் இன்னும் எவ்வளோ வயல்லாம் இருக்குன்னு கூட அவங்க நோட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பத்தலைனா பக்கத்தில் இருந்து வாங்குறதுக்குலாம் நோட் பண்ணி வச்சுருக்காங்க.
ம் ம் ஓகே. ம்
நாங்கள் எப்படி உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் வருது. ஒருத்தர் மோட்டார் பைக் ஓட்டு போகிறாரு, சைட் ஸ்டாண்டு எடுக்காமே ஓட்டினார்.
ம்
அவர் சைட் ஸ்டாண்டில் அவரே விழுந்தார், யாரையும் போய் இடிக்கல, அடிபட்டு வந்தார்.
ம் ம்
நான் சும்மா உட்காந்துருந்தேன். அந்த அம்மா என்ன தான் பண்ணணும், கட கட கடன்னு அந்த ப்ளீடிங் பாயிண்டெல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க, க்ளீன் பண்ணாங்க, ட்ரெஸ்ஸிங் போட்டாங்க, டிடி போட்டாங்க, நியூரலாஜிக்கல் டெஸ்டிங் கண்ணெல்லாம் பார்த்தாங்க, மூளையில் அடி இல்லைன்னு சொல்லி கட கடன்னு ஒரு ரெஃபரன்ஸ் லெட்டர் எழுதி டாக்டர் நான் உங்களுக்கு எல்லாத்தையும் நான் வைத்தியம் பண்ணிவிட்டேன், ஃபர்தர் வைத்தியத்துக்கு நீங்கள் போவாங்க.
ம்
அதுக்கப்புறம் நான் அவங்ககிட்ட சொன்னேன், டாக்டர் நான் ஒரு வாஸ்குலர் சர்ஜன், முப்பது வருஷமாக நான் வாஸ்குலர் சர்ஜனில் இருக்கேன், நான் என்ன செய்வேன்னா அதை நீங்கள் செஞ்சுருக்கீங்க, நீங்கள் வந்து இப்போ தான் எம்பிபிஎஸ் பாஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, I really admire you.
ம்
இந்த மாதிரி ஒர்க்கு ஒரு நாள் ஈவினிங்கு ஒரு ரிமோட் பிஹெச்சியில் யாருமே ரெக்கமெண்டேஷன் இல்லாமல் ஒருத்தர் உள்ளே வராரு, அவருக்கு தேவையான எல்லாம் நடக்குது, திருப்பி அவர் ஹாஸ்பிட்டல் போகிறாரு. இதுதான் நம்மளுடைய சக்ஸஸ்ன்னு சொன்னேன். ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இதுதான் நிலைமை இன்னைக்கு, இது நடக்குது. ஸோ ஒன்று வந்து நம்ம என்டையர் பாப்புலேஷன் வந்து நம்ம மேப் பண்ணுறோம் சார். தொற்றா வியாதிகளுக்கு தொற்றா வியாதிகள் வந்து ஹைப்பர் டென்ஷன், டயபெட்டிஸ் மட்டும் இல்லை, ஏர்லி கேன்சர்ஸ் எல்லாத்துக்கும் நம்ம ஸ்க்ரீன் பண்ணுறோம்.
டயபிட்டிஸ்.
அடுத்தது யார் யாருக்கு வீட்டில் ரீனல் ஃபெயிலியர் இருக்கோ தேவைப்பட்டவங்களுக்கு பெரிட்டோனியல் டயாலிசிஸ் நம்ம வீட்டிலேயே டெலிவர் பண்ணுறோம். இந்த ஏர்லி டயபெட்டிஸை வந்து டயபெட்டிக் ஃபுட்டு வராமல் ஆம்புடேஷன் வராமல் காப்பாற்றுறோம். இவர் சொன்ன மாதிரி ரொம்ப ஏர்லியாக ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போய் ஹார்ட் டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு, ஹார்ட் அட்டாக் இருக்கிறவங்களுக்கு த்ராம்போலைசிஸ் பண்ணுறோம். த்ராம்போலைசிஸினுடைய ஒரு மெயின் அட்வான்டேஜ் சொல்ல மறந்துட்டேன் சார், அந்த இதய திசு இருக்கு இல்லையா சார், அது டேமேஜ் ஆகாமல் காப்பாற்றும்.
காப்பாற்றிடும்.
காப்பாற்றப்படும்.
ம்
ஸோ த்ராம்போலைசிஸ்க்கு அப்புறம் அந்த ஹார்ட்டை பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும்.
ம்
அதே ஈக்குவலன்ட் வந்து பிரெயினுக்கும் இருக்குது. எப்படி ஒருத்தருக்கு ஏர்லி பக்கவாதம் பக்கவாதம் வந்தால் ஒன் ஹவருக்குள்ளே அவர் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கான சிஸ்டம் இப்போ டெவலப் பண்ணியாச்சு. அந்த ஏர்லி அறிகுறிகள் இருந்தாலுமே பிஹெச்எல் ஹாஸ்பிட்டல் அனுப்பிச்சிடறாங்க. இதே மாதிரி அதே வந்து ரத்தம் உறையிறதை தடுக்கிறதுக்கு கரைக்கிறதுக்கான மருந்து கொடுத்தா பிரெயின் டிஷ்யூ டேமேஜ் ஆகாமல் நம்ம காப்பாற்றுறோம். இந்த ரெண்டு என்ன கேட்டிங்கன்னா சார், ஒரு டூ வைட்டல் ஆர்கன்ஸை நம்ம சேவ் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டத்தை உருவாக்கிட்டோம்.
உருவாக்கி
அதே மாதிரி கால் எவ்வளோ முக்கியம்னா, ஏன்னா நாங்கள் நானும் சரி மருதும் சரி ஆயிரக்கணக்கில் ஆம்பிடேட் பண்ணியிருப்போம். நீங்கள் ஆம்பிடேட் பண்ணிட்ட பிறகு என்ன வித ப்ராசஸஸ் போட்டாலும் அது நார்மல் லிம் கிடையாது சார், அது நார்மலே கிடையாது.
நார்மல் கிடையாது.
ஆகவே ஆம்புடேஷனை ப்ரிவெண்ட் பண்ணுறது தான் முக்கியம். இப்போ அவங்க வந்து தஞ்சாவூரில் அதனுடைய மாடலை நிறுவிட்டாங்க. நாளைக்கு அதை Tamilnadu டில் நிறுவுவோம். அது உலகத்துக்கே அது வந்து ஒரு பெரிய மாடல். ஏன்னா சார் டயபெட்டிக்குடைய பேர்டன் அவ்வளோ இருக்குது. உங்களால் எல்லா டயபெட்டிஸையும் அடிக்கட்டாக ட்ரீட் பண்ண முடியலன்றது தான் உண்மை. நீங்கள் எவ்வளோ ஆ எவ் எவ்வளோ தான் நீங்கள் மருந்து கொடுத்தாலும் டயட்டு, ஜெனட்டிக்ஸு, மீதி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது.
அது கோப்பம் நீங்கள் வந்து மேனேஜ் தானே பண்ணுங்கிறாங்க இல்லையா? ட்ரீட்லாம் பண்ண முடியாது இல்லையா? ம்.
இதையெல்லாம் மிஞ்சி இதெல்லாம் வரும்போது இதை பார்க்கறதுக்கான நமக்கு ஒரு செட்டப்பை நம்ம ஏற்கனவே பண்ணிட்டோம். அதே மாதிரி கண்ணுக்கு டயபெட்டிக் ரெட்டினோபதி ஏர்லியாக டயக்னோஸ் பண்ணி அதை ட்ரீட் பண்ணுறதுக்கான எல்லா வசதியும் நம்ம வச்சுருக்கோம். ஆகவே டயபெட்டிஸ்னால வர பிளைண்ட்னஸும் நிறுத்திட்டோம்.
இப்போது நீங்கள் வந்து இப்போ டாக்டர் வந்து பொதுத்துறை வந்து தனியார் துறையில் என்னென்னலாம் நடந்துட்டுருக்குன்னு சொல்லும்போது அது தனியாக அதை மட்டும் பேசலை, அதில் நீங்கள் செய்கிற காரியங்களையும் சேர்த்து தான் பேசுனாங்க.
சரி சார்.
அதனால் நீங்கள் உங்களுடைய அனுபவம், இந்த நிறைய அனுபவம் இருக்குது, அதில் மருத்துவக் கல்லூரி ஒன்று வச்சு நடத்தி நான் பண்ணியிருக்கீங்க. அதுலேருந்து உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து எப்படி அதெல்லாம் பாசிபிள் ஆச்சுங்கிறத சொல்லுங்களேன்.
மின்னம்பல நேயர்களுக்கு வணக்கம். பேராசிரியர் டாக்டர் RajaSabapathy விட்ட இடத்திலிருந்து நான் தொடர்கிறேன். அவர்கள் இந்த பாதம் பாதுகாப்பும் திட்டத்தை குறித்து சொன்னாங்க. அது முதன் முதலாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் தான் மாதிரி அடிப்படையில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சட்டப்பேரவையில் வெளியிட்ட அறிவிப்பின் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரியில் அந்த பாத மருத்துவ மையம் மாண்புமிகு மக்கள் மற்றும் மருத்துவ நல்வாழ்வுத்துறை அமைச்சர்களால் துவக்கி வைக்கப்பட்டது. அதன் பிறகு மூன்று துறைகளும், அதாவது மருத்துவக் கல்வி, பொது சுகாதாரத்துறை மற்றும் மருத்துவம் மற்றும் அந்த டிஎம்எஸ் அவங்களும் சேர்ந்து என்ன பண்ணோம்னா, அந்த line list of diabetic patients, தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய மக்களை தேடி மருத்துவ திட்டத்தில் பதிவாகி இருக்கக்கூடிய நீரிழிவு நோயாளிகளுடைய பட்டியலை வைத்துக்கொண்டு தஞ்சாவூர் மாவட்டத்தில்
அது அதை இருங்க, ஒரு ஒரு விஷயம் அதை பேசுறதுக்கு முன்னாடி என்சிடின்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது இல்லையா?
ஆமாம் ஆமாம்
அதை சொல்லிவிட்டு எம்டிஎம் என்ன செய்யுது அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா தான் நம்ம எந்த ஸ்டெப் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு புரியும்.
ஆமாம் ஆமாம் மக்களுக்கு புரியப்படும்.
என்சிடி எப்படி, அதுக்கு இதுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு.
இந்த
என்சிடிங்கிறது வந்து இந்த தொ தொற்றா நோய்கள்.
தொற்றா நோய்கள், அதாவது ஒரு நான் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து சேருகின்ற காலத்தில் வந்து அதிகமான உயிரிழப்புகளை ஏற்படுத்தியது தொற்று வியாதிகள். அதுக்காகத்தான் நம்ம தடுப்பூசியெல்லாம் போட்டு நம்ம கற்றுக்கொண்டு வந்தோம். வாழ்வியல் முறை மாற்றங்களின் காரணமாக, மக்களுடைய வாழ்க்கையினுடைய பழக்க வழக்கங்களின் காரணமாக இரண்டாயிரம் ஆண்டு அந்த ஆண்டை ஒட்டி தொடர்ந்து அதிக அளவில் அதிகமான தொற்றா நோய்களுடைய எண்ணிக்கை, அதன் தாக்கம் மக்களை பல வகையிலும் பாதிக்க தொடங்கியது.
எ எதெல்லாம் தொற்றா நோய்கள்?
இதய இதய நோய்கள், மாரடைப்பு, இன்றைக்கு அதான் number one killer in the list of diseases. மாரடைப்பு, பக்கவாதம், விபத்து மற்றும் காயங்கள், டாக்ஸிகாலஜி அதாவது பாய்சனிங், ஸ்னேக் பைட் கூட இது, அப்புறம் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இந்த தொற்றா இரத்த கொதிப்பு, இந்த தொற்றா நோய்களுடைய பாதிப்பினுடைய தாக்கத்தினால் அதை சரி செய்வதற்காக நோய் அதில் வந்து நம்ம தமிழக அரசு மேற்கொண்ட ஆய்வின் அடிப்படையில் மூன்று கேப் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. ஒன்று வந்து டயக்னாஸ்டிக் கேப், ரெண்டாவது வந்து ட்ரீட்மெண்ட் கேப், மூணாவது வந்து கண்ட்ரோல் கேப். அதாவது எப்படின்னா நூறு பேர் இருக்காங்கன்னா நூறு பேரில் எத்தனை பேருக்கு அந்த நோய் இருக்குங்கிறது கண்டறியப்பட வேண்டிய ஒன்று. நோய் இருந்தும் அறியாமல் இருப்பது வந்து ஒரு டயக்னாஸ்டிக் கேப். கண்டுபிடிக்கப்பட்டு சிகிச்சையில் இருக்கிறார்களா இல்லையா என்பது இரண்டாவது கேப். ஒழுங்காக மருந்து எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் அது ஒரு ட்ரீட்மெண்ட் கேப் ஆகிறது. மூன்றாவது, அவர் மருந்துகள் எடுத்துக்கொண்ட பிறகு அந்த நோய் சரியான கட்டுக்குள் இருக்கிறதா என்பதை உறுதி செய்வது கண்ட்ரோல் கேப். இந்த மூன்றையும் அவர்கள் ஆய்வு செய்து பார்த்ததன் அடிப்படையில் மக்கள் நோய் கண்டறியப்படாமலும், கண்டறியப்பட்டால் கூட அதற்கான தக்க மருந்துகளை எடுத்துக்கொள்ளாமலும், எடுத்துக்கொள்கின்ற பட்சத்தில் போதிய அளவில் எடுத்துக்கொள்ளாமல் கண்காணிப்பு இல்லாத காரணத்தினால் அது கட்டுக்குள் இல்லாத ஒரு நிலையும் தமிழக அரசால் கண்டுபிடிக்கப்பட்ட காரணத்தினால் இதை சரி செய்வதற்காக மக்களை தேடி அவர்கள் இல்லங்களுக்கே சென்று அதை கண்டறிந்து அதுக்கான மருந்துகளை கொடுக்கின்ற திட்டத்தை கொண்டு வந்த வடிவம் தான் மக்களை தேடி மருத்துவம் என்பது அருமையான திட்டமாக நடைமுறைப்பட்டுள்ளது.
அதான் இப்போது அது ஏன் முதல்ல வந்து இந்த என்சிடின்னு ஒரு ப்ரோக்ராம் சொல்கிறோம்ல, நான் கம்யூனிகபிள் டிசீஸ்க்கு உண்டான ஒரு ப்ரோக்ராம் ஏற்கனவே வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம் இருந்துச்சு.
அது வந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, யாராவது ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே வந்தாக்கா என்ன பண்ணுவீங்க, நீ அதை போய் பார்த்துட்டு வந்துடுன்னு சொல்லி வந்தாக்கா அதை டெஸ்ட் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவீங்க.
வந்தாதான் பார்த்து
வராதவனை விட்டு போயிடும் இல்லையா?
விட்டுருவோம்.
இப்போ வராதவனு விடுபட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுனால என்ன பண்ணிட்டீங்க, நீங்கள் நீங்கள் வரவே வேண்டாம், நாங்களே அங்கே வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கே போகிறீங்க.
ஆமாம் சார். அப்படிங்கிறதுனால நாங்கள் ஸ்க்ரீன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி.
அங்கே போய் தான் அதை ஸ்க்ரீன் பண்ணுறீங்க. அது பண்ணும்போது யூனிவர்சலாக பண்ணுறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் சார்.
அந்த ஊரில் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாரையும் பண்ணிவிட்டு அந்த ஐடென்டிஃபை பண்ணி முடிச்சிடுறீங்க.
ஆமாம், எல்லாருக்கும் பண்ண செய்யப்பட்டது, பண்ணப்பட்டது. ஆமாம்.
இப்போ அது மாதிரி பண்ணதனுடைய எஃபெக்டை எவ்வளோ பேரை புதுசாக கண்டுபிடிச்சிங்க
ஆ குறிப்பாக சர்க்கரை நீரிழிவு நோய், இரத்த கொதிப்பு ஒரு கோடியே நாற்பது லட்சம் மக்களுக்கு கண்டுபிடிக்கப்பட்டதனுடைய தரவுகள் இருக்கிறது. தனியாகவும் சேர்ந்தும் இருக்கக்கூடிய அளவு. இதில் முக்கியமான விஷயம் இன்னொரு விஷயம் என்னென்னா, போய் நம்ம கம் இந்த சமூகத்துக்கு கம்யூனிட்டிக்கு போய் நம்ம அவங்கள ரீச் பண்ணி பார்க்கும்போது இது மட்டுமல்லாமல் இதனுடைய பக்க விளைவுகள் என்ன இருக்கிறது என்பதையும் கண்டறிவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அப்படி கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த பாதம் பாதுகாப்பும் திட்டம் என்பதாகும்.
இந்த இப்போ நீங்கள் சொல்கிறது? ஆ ம்
தஞ்சாவூரில் அறிமுகப்படுத்தும் போது என்ன பண்ணோம்னா, தஞ்சாவூரில் எழுபத்தேழு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது, முந்நூற்றி சொச்ச துணை சுகாதார மையம் இருக்குது. அந்த முந்நூற்றி சொச்ச துணை சுகாதார மையத்திலையும் அந்த லிஸ்ட் ஆஃப் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் கணக்கு பண்ணி பார்த்தோம்னா ஒவ்வொரு சப்சென்டர்லையும் இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு பேர் இருக்காங்க. அந்த முந்நூறு பேருடைய நம்பர், ஃபோன் நம்பர் வச்சுக்கிட்டு அந்த விமன் ஹெல்த் வாலண்டியரும் வில்லேஜ் ஹெல்த் நர்ஸும் பிஎஸ்சி மெடிக்கல் ஆஃபீஸரும் அவங்களுடைய அணியோடு போய் அவங்கள பார்த்து கூப்பிட்டு கேட்டு பரிசோதிச்சு பார்க்கும்போது அப்படிப்பட்ட ஒரு ஆய்வு மேற்கொள்வது வந்து மிக மிக ஆச்சரியம் அளித்தது. அதை வந்து சர்வதேச மாநாட்டில் வந்து அவங்க வந்து இது போல இந்த எண்ணிக்கையில் இப்பேற்பட்ட இத்தனை மக்களை வந்து பரிசோதித்து பார்த்தது எங்கும் நடந்திராத ஒன்று என்று மிகவும் Tamilnadu அரசை பாராட்டினார்கள். அதனுடைய விளைவாக என்ன செய்ய முடிந்தது என்றால், யாருக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதோ அந்த அவர்களுக்கு தக்க இடையீட்டினை நாம் செய்கின்ற காரணத்தினால் அந்த புண் அதிகமாக அல்லது உள்ளே பரவி கால் இழப்பை ஏற்படுத்துகின்ற ஆபத்திலிருந்து நோயாளிகளை தடுக்க முடிந்தது.
ம் ம் கா காப்பாற்றுறது.
இதன் காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு துவங்கினோம்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓராண்டு நாம் மேற்கொண்ட ஆய்வின் அடிப்படையிலேயே இருபத்தைந்து சதவீதம் கால்களை இழப்பது குறைக்கப்பட்டிருக்கிறது. அதை அந்த தரவுகளை நாம் அரசுக்கு சமர்ப்பித்த பிறகு தஞ்சாவூர் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட அந்த மாதிரி திட்டத்தை மாநிலம் முழுமைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் இதை விரிவுபடுத்தும் விதமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் Tamilnadu அரசின் பாதம் பாதுகாப்பும் திட்டம் என்று அறிவிக்கப்பட்டு அதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அது விரை வெகு விரைவிலே அனைத்து மாவட்டங்களிலும் செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்பட இருக்கின்றது. அதற்காக தனியார் மருத்துவமனையும் அரசு துறையும் இணைந்து செயல்பட்டு ஒரு நல்ல விளைவுகளை சமுதாயத்திற்கு கொடுக்க முடியும் என்பதற்கான ஒரு மாதிரியாக கூட அந்த திட்டம் அந்த மாநாட்டிலே பாராட்டப்பட்டது. அதுதான் நான் இந்த தொற்றாநோய்கள் கேட்டதுனால நான் உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடணும். இந்த இருதய பாதிப்பு, பாம்பு கடியினால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள், விபத்துகளினால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள், இது போன்ற நெ நிலையில் Tamilnadu அரசு மேற்கொள்ளக்கூடிய முன்னெடுப்புகள் இருக்கு இல்லையா, அது எப்பேற்பட்ட இதை கொடுத்திருக்கிறது என்பதற்கு ஒரே ஒரு புள்ளி விவரம். நான் தேசிய நல்வாழ்வு குழுமத்தினுடைய மாநில திட்ட மேலாளராக அந்த Tamilnadu விபத்து மற்றும் அவசர மருத்துவ முன்னெடுப்பு திட்டத்தில் மூன்று ஆண்டுகள் பணிபுரிந்ததனுடைய அடிப்படையில் ஒரு புள்ளிவிவரத்தை மட்டும் நான் சொல்லுகிறேன். Tamilnadu அரசில் அரசு மருத்துவமனைகளில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆண்டு பதினெட்டு இடங்களிலே இந்த கேத்லாப் என்று சொல்லக்கூடிய இருதய சிகிச்சைக்கான அந்த இடையீட்டு கருவி நிறுவப்பட்டது.
கேத் லேப்னா என்னது?
அந்த இருதய நோயாளிகளுக்கு ஆஞ்சியோகிராம் செய்து பார்க்கக்கூடிய
ஆன்ஜியோ பண்ணி
ஆன்ஜியோ பண்ணுற இடம்,
ஆ அதுக்கு தேவையான
ஆ ஆன்ஜியோ பண்ணுற இடத்துக்கு பேர் தான் கேத் லேப்.
ஆன்ஜியோ பண்ணுற இடம் கேத்லாப்.
கேத்லாப், அந்த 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 ஆய்வகம்
அதாவது அந்த இதுக்குள்ளே அந்த டையை விட்டுட்டு அது பிளாக் இருக்கான்னு பார்த்துட்டு டாக் இருந்ததுனாக்கா அதுலேயே இது பண்ணிடுவீங்க, ஸ்டென்ட் வைக்கிறது.
ரத்த குழாய்க்குள்ள ஆ செக் பண்ணி பார்க்கறது பண்ணுறது. ஆமாம், அது வந்து பதினெட்டு இடங்களில் நிறுவப்பட்டது.
ம்
அது பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அலுவல் நேரங்களில் மட்டும், அதாவது எலக்டிவ் காலை வேளையில் மட்டும் செயல்படக்கூடிய ஏற்பாட்டின்படி சுமார் ஒரு மூவாயிரம் நோயாளிகளுக்கு அது பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு பிறகு அந்த மையங்கள் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டும் அதை எப்படி செயல்படுத்துவது என்று அரசு வகுத்த திட்டத்தின் காரணமாகவும் இருபத்தி நான்கு மணி நேரம் செயல்படக்கூடிய செயல்பாட்டை அரசு உறுதி செய்தது. உறுதி செய்தது மட்டுமல்லாமல் ஒரு நோயாளி மாரடைப்பு ஏற்பட்டு அரசு மருத்துவமனைக்கு வந்தால் மருத்துவமனைக்குள் நுழைந்த நிமிடத்திலிருந்து நாற்பத்தைந்து நிமிடங்களுக்குள் அவருக்கு அந்த கேத்தாபு கொண்டு போய் ஒரு ஆஞ்சியோபிளாஸ்டியோ ஸ்டென்டிங்கோ பண்ணக்கூடிய உண்மை நில நிகழ்வும் சாத்தியமாக்கப்பட்டது. இதனுடைய விளைவு என்னவென்றால், இந்த மூன்று ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு நோயாளிகள் வந்து இந்த கேத்லாப் வந்து பயன்பாட்டுக்கு அவர்களுக்கு பயனளித்திருக்கிறது.
மூவாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் இருக்குது.
மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு சதவீதம் அது வந்து அதிகரித்திருக்கிறது. அதன் காரணமாக மிக முக்கியமான இன்னொரு அதனுடைய பக்க விளைவு இது பக்க விளைவு என்னவென்றால், அத்தனை நோயாளிகளும் Tamilnadu முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் இந்த சிகிச்சையை பெற்றிருக்கிறார்கள். இந்த வசதி அரசு மருத்துவமனைகளில் சாத்தியப்படுத்தப்படுவதன் காரணமாக அதிகரித்து வரும் தொற்றா நோய்களின் தாக்கத்தின் விளைவாக இதய பாதிப்பு ஏற்படுகின்ற பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அரசு மருத்துவமனை நம்பி வருகின்ற போது அந்த சிகிச்சை அவர்களுக்கு அந்த தக்க நேரத்தில் உறுதி செய்யப்படுவதால், அவர்களுக்கு கிடைக்கச் செய்வதன் காரணத்தினால் அவர்கள் தங்களது கையிலிருந்து செலவு செய்வதையோ அல்லது கடன் வாங்கி செலவு செய்வது ஒரு தனியார் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய அவசியமோ இல்லாமல் அரசு மருத்துவமனைகளிலேயே இது செயல் செய்யப்படுவது மிகவும் அவர்களுக்கு உதவிகரமாக இருக்கிறது.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம்விஎம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.